உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காங்கையிலே. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காங்கையிலே. அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உனையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உனையே பார்த்திட தோணுதையா. பாடி பரவசமாய் உனையே பார்த்திட தோணுதையா. ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி, ஆடும் மயிலேறி முருகா ஓடி வருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காங்கையிலே. அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. பாசம் அகண்டதையா உந்தமே நேசம் வளர்ந்ததையா. வந்த பாசம் அகண்டதையா உந்தமே நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே, ஈசன் திருமகனே உந்தன் ஏனம் மறைந்ததப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காங்கையிலே. அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா. ஆறு திருமுகமும் உன் அருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் உன் அருளை வாரி வழங்குதையா. வீ கடம்பும்.